ஹாய் மிஸ்டர் குயின்ஸ், எல்லாருக்குமே யூடியூபர் ஆகணுன்றது பெரிய ஆசையாக இருக்கும். பட் நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் 4000 watch hours எடுக்கிறது தான் ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம். உங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்கன்னா ஷார்ட்ஸ் போடுறதை நிப்பாட்டிட்டு வீடியோவில் கவனத்தை செலுத்துறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் 4000 வாட்ச் ஹவர்ஸ் ஒரே நாளில் வாங்கிடலாம். இல்லை நான் ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கேன், எவ்வளோ இது பண்ணாலும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நான் சொல்கிற முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் யூடியூபர் ஆகலாம். உங்களுக்கும் 4000 வாட்ச் ஹவர் ஈஸியாக கிடச்சிரும். உங்களுக்கே விருப்பம் தெரியும் 14ஆம் தேதியில் எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் இருந்துச்சு, 15ஆம் தேதியில் எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் இருக்குன்னு. 1500லேருந்து 2000, 2000லேருந்து 4000த்தில் ஈஸியாக வாங்கியாச்சு. இதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல நீங்கள் ஷார்ட்ஸ் போடுறீங்க அப்படின்னா ஷார்ட்ஸை நிப்பாட்டிட்டு வீடியோவில் கவனத்தை செலுத்துங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஷார்ட்ஸ் போடும்போது நம்மளுக்கு வீடியோவுக்கு வியூஸ் வந்து கிடைக்காது. வியூஸ் போனால் தானே வாட்ச் ஹவர்ஸ் வரும். ஸோ நீங்கள் வந்து நம்மளுக்கு இது கிடச்சிருச்சு அப்படின்னா இப்போ ஷார்ட்ஸ் போடணும் அப்படின்னா இப்போ வாரத்தில் 2 நாள் இல்லை வாரத்தில் 1 நாள் இந்த மாதிரி போட்டு மித்த நாளில் வந்து அதிக அளவில் வீடியோ போட ஆரம்பிங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாவது போட்டுருங்க. அப்போ தான் அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லி முடிஞ்ச வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது ஒரு லைவ் போட ஆரம்பிங்க. ஏன்னா லைவில் வந்து ஈஸியாக நம்ம வாட்ச் ஹவர்ஸ் ஏர்ன் பண்ண முடியும். லைவ் போடாமல் இருந்தீங்க அப்படின்னாவே கஷ்டம் தான். ஏன்னா லைவில் தான் நிறைய பேருக்கு வாட்ச் ஹவர்ஸ் நிறையாவே கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை ட்ரை பண்ணுங்கள்.